நாளுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ ஆகாசபோத்தி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் மேசராசிக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மேசராசிக்கு எப்படி இருக்கும்? நூறு சதவீதம் நன்மை. இந்த பன்னெண்டு ராசிகள்லேயே மேசராசிக்கு தான் அடித்தது ஜாக்பாட் ராஜயோகம். என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு, சனி, கேது இதெல்லாமே நீண்ட காலமாக ஒரு ராசியில் இருக்கக்கூடியது. இப்போ இந்த பயிற்சியை வச்சு தான் நம்ம அந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்குங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணுறது, சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு ஒரே ஒரு பயிற்சி தான், நமக்கு குரு பயிற்சி மட்டும்தான். ஸோ அந்த குரு பயிற்சி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு போகுது. ஸோ குருவினால் உங்களுக்கு நல்ல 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 யோகங்கள் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு போகிறது சிறப்பு, சரிங்களா? அது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுத்துரும். இருக்கிற வருமானம் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். இது வரைக்கும் நீங்கள் போன வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அணு நிறைய கஷ்டங்கள், ஜென்ம ராகு இருந்து நீங்கள் பட்ட எல்லா கஷ்டமும் விலகி இருக்கும். அதில் பட்ட நீங்கள் துன்பத்துலேயும் துயரத்துலேயும் உங்களுக்கு ரெமிடி இந்த குரு பயிற்சி ஏப்ரலுக்கு அப்புறம் இந்த குரு பயிற்சியிலேருந்து உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இதுவரை பட்ட துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உங்களுக்கு முழு விடுதலை, சரிங்களா? நீங்கள் இழ நீங்கள் சந்தித்த இழப்புகளுக்கு திருப்பி மீட்டு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய தருணம் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே கைகூடி வந்துடும். நீங்கள் இழந்த அத்தனையும் திரும்ப பெறுவீங்க. நீங்கள் தொழில் புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஏப்ரலுக்கு அப்புறம் நல்ல ஒரு முடிவெடுத்து நீங்கள் ஒரு ஏப்ரலுக்கு அப்புறம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல டைம் வந்து அந்த ஏப்ரலுக்கு அப்புறம் இன்னும் உங்களுக்கு நல்ல உச்சமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம ராகு வந்து உங்களுக்கு விலகிருச்சு. அது பா என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போகிறது உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு, சரிங்களா? அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த தொழில் தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் புதுசாக தொழில் பண்ணுறீங்களா? கொஞ்சம் ஏப்ரல் வரைக்கும் பொறுமையாக இருங்க. குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்துருட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடக்கும். இது வரைக்கும் கல்யாணத்துக்கு ஆணோ பெண்ணோ தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, வர்ற பொண்ணு தட்டி போய்கிட்டே இருக்குது, மாப்பிள்ளை தட்டி போய்கிட்டே இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் நல்ல முறையில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே அமையும். மாணவர்கள் வந்து படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு வந்து படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதில் பற்றின கவலைகள் வேண்டாம். அடுத்தது உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அதனால் இந்த வருஷம் வேலை எப்படி இருக்குமோ அதை பற்றின கவலையே வேண்டாம். மேலதிகாரி தொந்தரவு தொந்தரவு எல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நூறு சதவீதம், சரிங்களா?
அதேமாதிரி சொந்த வீடு நான் கட்டிகிட்டு இருந்தால் அது தடைப்பட்டு நிற்கும், இந்த வருஷம் உங்களுக்கு முடியும். சொந்த வீட்டுக்காண்டி ட்ரை பண்ணுறவங்க, லோன் கிடைக்காம அலையிறவங்க இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏப்ரலுக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பராகவே எல்லாம் அமையும். சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது, அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் வாங்கி வச்ச கடன் சுமையை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரும். நீங்கள் அந்த கடனை எப்படியாவது அடைச்சிருங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்கள் கடனை அடைக்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் கடனை அடைக்க முடியுமோ அடைங்க. அதுக்கேற்ற வருமானமும் உங்களுக்கு என்ன செய்யும், வரும். கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக போயிடும். அதில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அந்த இந்த ஒரு வருஷத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஒன்று சேர்ந்துருவீங்க. சூப்பராக இருக்கும். அதில் எந்த விதமான பயமும் வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க தைரியமாக செய்யுங்க. ஏப்ரலுக்கு அப்புறம் செய்யுங்க, உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மேச ராசியில் யாருக்கு ராஜயோகத்தை நல்லா அள்ளி தரும் இந்த ராசியிலேயே, இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. சரிங்களா? கும்ப ராசியில் கும்ப ராசியில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் கும்ப ராசியில் யார் யாருக்கெல்லாம் குரு இருக்கிறதோ, சரிங்களா, அவங்களுக்கெல்லாம் யோகம். இந்த வருஷம் எந்த வழியிலையாவது நீங்கள் நினச்சதை சாதிச்சிருவீங்க. அந்த ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் உங்கள் ஜாதகத்தில் யார் யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அவங்களுக்கும் அது ராஜயோகத்தை செய்யும். இந்த ரெண்டு பாயிண்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, கும்பராசியில் யார் யாருக்கெல்லாம் குரு இருக்கோ உங்கள் ஜாதகத்தில். ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்கள் ஜாதகத்தில் ரிஷப ராசியில் யார் யாருக்கெல்லாம் சனி இருக்கோ, இந்த ரெண்டு அமைப்பில் ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ராஜயோகம். இப்போ எப்படி சொல்ல, டாப் டக்கர், உங்களுக்கு தான் ஜாக்பாட்டு. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது போக ஒன்று அஞ்சு ஒம்பதுலேருந்து தசை நடத்தினாலும் சூப்பர். சரிங்களா? இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இருந்தாலும் ஏற்கனவே இருந்து வந்த வந்து போன வருஷத்துலேருந்து கஷ்டப்பட்ட சீக்கிரமாக க பட்ட கஷ்டத்தை சீக்கிரமாக மீண்டு இந்த ஆண்டு நீங்கள் ஜெயிக்கணும்ல, அதுக்கான பரிகாரம் என்ன? அப்புறம் உயிரினங்களுக்கு நீங்கள் உணவு, உங்களால் முடிஞ்சது உணவு, தண்ணி இந்த மாதிரி வைங்க. பிற உயிரினங்கள்லாம் பறவைகளுக்கு உணவு வைங்க, தண்ணி வைங்க தாகத்துக்கு. நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க, அதுகளுக்கு சாப்பாடு வாங்கி போடுங்க. குளத்துல உள்ள மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. இதெல்லாம் பிற உயிரினங்கள், அதுகளுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. அப்புறம் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். அது நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் தாயார் சந்நிதியில் வழிபட்டாலும் சரி, நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்திரத்தை டெய்லி இருபத்தி ஏழு தடவை ஜெபிச்சுவாங்க. உங்கள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? ஜோதி ஜோ நம்ம ஜோதிட ஆலோசனைக்கு என்னுடைய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, தாராளமாக கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.